என்ன செல்லதுரை வந்து லைவ்ல லைக் பண்ணவே போயிட்டு இருக்காங்க. செல்லதுரை இருக்கீங்களா தம்பி? எலிசபெத் வீட்டில் இருக்கு பாரு. எஸ், நம்ம வீட்டில் இருக்கு. வா தவம், பிடிச்சிக்கிட்டு போகலாம். நிறைய எலி இருக்குது. என்ன ஓடாமங்கிறானுங்கன்னு தெரில, அதான் பெரிய அதிசயமாக இருக்குது. நேற்றுக்கு இந்த கம்பளி ஏறுவானுங்க, இந்த கம்பளி ஏறுவானுங்க, இந்த அகர் சீட்டில் ஓடுவானுங்க, ஒருத்தனோட காணும். என்னன்னு தெரில, வருவானுங்க. ஒரு ஒரு பாம்பு இருக்கோ வீட்டுக்குள்ளே. பாம்பு இருந்தால் தான் சத்தம் போடாமல் படுத்து கிடக்கும் எலியை. பாம்பு இல்லைன்னா ஓட்டிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பாம்பு இருக்குது போல இருக்குது வீட்டில். அதான் சபைக்கு வருவாங்க வரிசையாக. நோட் பண்ணு வரிசையா. லைவில் யாராச்சும் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அதே பிரச்சனை. என்ன பிரச்சனை சூரிய தம்பி? மீண்டும் மீண்டுமா? மீண்டும் மீண்டுமா? என்ன சொல்கிற? எலிசபெத் மகாராணி என்ன சமையல்? ஐயோ அரசியே, ராத்திரி வச்ச ரசம், காலையில் கீரை பொரியல் செஞ்சு பிள்ளைங்களுக்கு முட்டை பொரிச்சு கொடுத்து விட்டேன். அதை போட்டு சாப்பிட்டாச்சு. நான் மட்டும் தான் நம்ம வீட்டில். சூர்யா என்னடாச்சு கேட்குறேன் குட்டி பாப்பா. என்ன பிரச்சனை சூர்யா தம்பி? ஹாய் அங்கிள், வாங்க. ஜிஎஸ்எஸ் அங்கிள் வாங்க அங்கிள். தங்கச்சி வாங்க. ஏழுமலை சகோதரரே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? என்ன சாப்பிட்டீங்க சகோதரரே? அரசி அரசர் கேட்டேன் கூறுங்கள் சொல்கிறேன் குட்டி. செல்லதுரை சகோதரனே, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரசம் சாதம் கீரை கூட்டு. படைத்தளபதி எங்கே காணும்? தூங்கிட்டார் படைத்தளபதி. அரசி படைத்தலைவர் காணும். படைத்தலைவர் தூங்கிவிட்டார் ஐயா, தூங்கிட்டார். மேலே பாரு வெள்ளை காக்கா. அக்கா வணக்கம். வணக்கம்மா ஜேசிப்மா, வாங்க வாங்க. ஜேசிப்மா பேர் வேறு ஏதோ ஒரு பேர் ஒரு லைவ்ல சொன்னாங்க. நான் தான் மறந்துட்டேன், நினப்பிச்சு நினச்சி மறந்துட்டேன். ஆமாம் அரசி பாரு, யார் அந்த தலைவர்? அஜித், படைத்தலைவர் அஜித் தம்பி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அங்கிள். ரகு நான் சாப்பிட்டேன் அங்கிள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பெரிய அக்கா வீட்டுக்கு அக்கா. புரியலப்பா. போறியா அக்கா வீட்டுக்கு அக்கா? நான் போகல, அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வராங்க. படைத்தலைவரே ஒழுங்கா ஒழுங்கா இல்லை. ஆமாம், படைத்தலைவரை மாத்துங்கள். புஷாவா? ஆஷா வாங்க வாங்க வாங்க, வணக்கம். உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள் உறவுகளே. இங்கிலீஷ் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும். தமிழில் பேசுங்கள். ஆமாடா, ரோட்டில் சேட் பண்ணிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம், எவ போகிறாளோ எந்த பொண்ணு போகிறாளோன்னு அஜித் தம்பி போயிட்டு ஒரு ரூட் விட்டு வருதுன்னு நினைக்கிறேன். படைத்தலைவர் எலிசபெத் வீட்டில் நுழைந்து பார்த்தேன், எலி காணவில்லை. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் அரசி? சோறு சாப்பிட்டேன். நானும் சோறு தான் சாப்பிட்டேன் செல்லை ப்ரோ. வணக்கம் பேய். நான் வணக்கமா? பேயா? ஐயோ ஐயோ ஐயோ, ஓடுது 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 ஓடுது. புறம் தமிழ்நாடு, சென்னை. தமிழ்நாடுவா மீமாசா? Thank you. I am Tamil Nadu, Thiruvarur மாவட்டம். ஹாய் அக்கா, சாப்பிட்டேனா மீனா, நீ சாப்பிட்டியாடா? குட் மார்னிங்டா. தவமன்னா சிரிக்கிறாங்க சூரிய தம்பி. தவம் நன்றாக பார்க்கவும், தேடி பார்க்கவும் தவம் தம்பி. படைத்தலைவர் எங்கிருந்தாலும் சபைக்கு வரவும். யாருக்கு அக்கா? என்ன தங்கம் யாருக்கு? உங்கள் பேரை சொல்லுங்க. ஹாய் அக்கா. ஹாய்மா ஜப்பான். ஏல அஜித், என்னல மெசேஜ் பண்ணுற இவ்வளோ நேரம்? அஜித் தம்பி தூங்கிடுச்சு. நான் சாப்பிட்டேன்க்கா. ஓகே ஓகேடா மீனம்மா. ஜிஎஸ் ப்ரோ ஹாய் அக்கா. ஹாய் தங்கம். Hi, how are you sister? I am fine bro. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எஸ்கேஒய் நியூஸ் தமிழ் எப்படி இருக்கீங்க சகோதரர்? ஆண்டி நீ என்ன ஜாப் பண்ணுறீங்க? அங்கிள் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அங்கிள். இளவரசி மன்னிக்கவும், சிறு வேலையாக உள்ளேன். என்ன வேலையாக உள்ளேன்? பேய் ஐடி புரோக்கு சொன்னேன்க்கா. ஓ அப்படியா, சரி ப்ரோ, சரி ஜேசி ப்ரோ. அழகி சிஸ், நீங்கள் திருநெல்வேலியான்னு கேட்குறாங்க தவம் தம்பி. திருநெல்வேலி இல்லை, ராமேஸ்வரம். படைத்தலைவரே பதவி பறி போக போகுது. Yes Nesamani sister, hi sister, வாங்க. குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? நேசமணி சிஸ்டர் சிறிது அப்புறம் வருகிறேன். பிறகு வருகிறீர்களா? என்ன அற படைத்தலைவரை. மகா மகா ஹாய் மகா, வாங்க. வணக்கம் மகா. சரி தலைவரே கிளம்புங்கள். எந்த ஊர் அக்கா? திருவாரூர் மாவட்டம். I am fine. Okay okay SKY bro. Ajith அண்ணான்னு கூப்பிட்றாங்க சொல்லி தம்பி. தவம் சும்மா பேசுறதுனால போட்டு. படைத்தலைவர் எங்கே போகிறீங்கன்னு கேட்குறேன் கிரிமா. வணக்கம் சொல்கிறாங்க சூர்யா.